செங்கற்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் மறைமலை நகர் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணகுமாரை கண்டித்து போராட்டம். செங்கற்பட்டு வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்களை நெஞ்சில் அடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய வாடா போடா உள்ளிட்ட பல ஆபாசமான வார்த்தைகளில் பேசி கொலை மிரட்டல் விடுத்த மறைமலை நகர் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணகுமார் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தி செங்கற்பட்டு வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து பிற்பகல் பனிரெண்டு மணி அளவில் செங்கற்பட்டு நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கூடுவாஞ்சேரியில் உள்ள காவல் துணை ஆணையர் அவர்களிடத்திலும் மறைமலை நகர் காவல் ஆய்வாளரிடத்திலும் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையரும் ஆய்வாளரும் புகார் மனுவை பெற்றுக்கொண்டு உறுதியளித்துள்ளனர். காவல் நிலைய ஆணை எண் ஐநூற்றி அறுபத்தி இரண்டு சிவில் தேர்வு உள்ள வழக்குகளில் போலீஸ் விசாரணை தடை செய்யப்பட்டுள்ளது என்கின்ற உத்தரவு உள்ளிட்ட சிவில் வழக்குகளை காவல் நிலையத்தில் விசாரிக்க கூடாது என்று பல உத்தரவுகள் இருந்த நிலையில் பேரமனூர் காந்தி நகரை சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதை கடந்த ராஜேஸ்வரி என்ற மூதாட்டியை கடந்த இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காவல் நிலையத்திற்கு வரவழைத்து மிரட்டி விசாரித்துள்ளார்கள். இது சிவில் விசாரணையோ? இதை ஏன் நீங்க விசாரிக்கிறீர்கள்? ஏற்கனவே அந்த பாட்டி தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மருத்துவ சீட்டோடு வந்து புகார் கொடுத்ததையே நீதிமன்றத்திற்கு போங்க என்று சொல்லி அனுப்பி வைத்த தாங்கள் சிவில் சம்பந்தப்பட்டதை விசாரிப்பது சரியா சார்? நீதிமன்றத்திற்கு அனுப்ப வேண்டியது தானே சார் என்று அறுபத்தி ஐந்து வயதை கடந்த பாட்டியின் வழக்கறிஞரான ஜெகதீசன் கேட்டதற்கு தான் தனது வீரதீர செயலை ஐந்து ஆறு காவலர்கள் உடன் வைத்துக் கொண்டு மிருகத்தனமாக நடந்து கொண்டுள்ளார் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணகுமார். அவர் விசாரணை செய்தபோது காவலர்களுக்கு உரிய காக்கி உடை அணியாமல் கருப்பு சட்டையில் கையில் காப்புடன் லத்தியை வைத்துக்கொண்டு மிரட்டி விசாரணை செய்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் காவல் நிலையத்தில் வந்து பேசுகிற வக்கீல்கள் லாயக்கு இல்லாதவங்க என்று வழக்கறிஞர்களை இழிவாகவும் பேசியுள்ளார். காவலர்களின் அராஜக செயலால் அதிர்ச்சியில் காவல் நிலையத்தில் வெளியே நின்றிருந்த வழக்கறிஞரை ஆம்பளையா இருந்தா உள்ளே வாடா, கை கால்கள் உடைத்து லாக்கப்பில் போடுகிறேன் என்று ஆவேசமாக லத்தியை எடுத்து பாய்த்துள்ளார். இதையெல்லாம் உடன் சென்ற வழக்கறிஞர் செல்போன் மூலம் பதிவு செய்துள்ளனர். குற்றப்பிரிவு ஆய்வாளரால் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் ஜெகதீசன் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்கள் மீது சீருடை போட்டா போடாத ரவுடிகளின் தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவது நீதிமன்ற பணிகளுக்கு உகந்தது அல்ல என்பது உள்ளிட்ட பல கருத்துக்களை செங்கற்பட்டு வழக்கறிஞர்கள் காவல் உதவி ஆணையரிடத்தில் முன்வைத்து குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணகுமார் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பேசி மனு கொடுத்துள்ளனர்.